அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் திருவள்ளுவரும் திருத்தக்க தேவரும். சான்றோர் பெருமக்களே, திருவள்ளுவப் பெருந்தகை இன்பத்துப்பாலில் தகையணங்குறுத்தல் அதிகாரத்தில் ஒரு குறட்பா அழகாக பாடியிருக்கிறார். அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கனங்குழை மாதர்கொல் மாலோ என் நெஞ்சு. சான்றோர் பெருமக்களே, தலைவி சோலையில் விளையாடுவதற்காக தோழியர்களோடு வந்தாள். தோழியர்கள் எல்லாம் இவளை விட்டு நீங்க சோலையில் இவள் மட்டும் தனியாக நிற்கிறாள். தலைவன் தோழர்களோடு வேட்டையாட வந்தான். தோழர்களெல்லாம் ஒரு புறம் ஒதுங்க இவன் மட்டும் தனியாக நின்றான். தலைவியை தலைவன் பார்த்தான். பார்த்து அவள் அழகை பார்த்து இவன் வியந்து பாடுகிறான். அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கனங்குழை மாதர்கொல் மாலும் என் நெஞ்சு. அட, இவ்வளோ அழகாக இருக்கிறாளே, இவள் என்ன தெய்வ பெண்ணோ, தேர்ந்தெடுத்த மயிலோ, கனமான குழை அணிந்த மனித பெண்ணோ, என் மனம் மயங்குகிறதே என்று அவள் அழகை பார்த்து வியந்து பாடுவதாக திருவள்ளுவர் இந்த பாடலை, குறட்பாவை அமைத்திருக்கிறார். சான்றோர் பெருமக்களே, இதே சொற்களை திருத்தக்க தேவரும் பயன்படுத்தியிருக்கிறார். சிந்தனை பொதுவாக அறிஞர்களுக்கு ஒன்றாக இருக்கும். இங்கே இதே சொற்களை திருத்தக்க தேவரும் சீவக சிந்தாமணியில் அழகாக பயன்படுத்தியிருக்கிறார். சீவகன் வருகிறான், கேமசரியை நோக்குகிறான். அவள்தான் தலைவி. அவள் அழகை பார்த்து சீவகன் பாடுவதாக திருத்தக்க தேவர் அழகான ஒரு பாடல் அமைத்திருக்கிறார். வாக்கணங்கு ஆர்மணி வீணை நல்லார்க்கு அவள் நோக்கணங்காய் மனநோய் செய்ய நொந்தவன் வீக்கணங்கு ஆர்முலை வேய் நெடுந்தோழி போர் தாக்கணங்கோ மகளோ எனத் தாழ்ந்தான். திருத்தக்க தேவர், சீவக சிந்தாமணி. ஆக சீவகன் கேமசரியை நோக்குகிறான். யாரா சீவகன்? தெய்வத்தன்மை பொருந்திய யாழ் வாசிப்பதில் வல்லமை பெற்றவனாகிய சீவகன் கேமசரியை பார்த்தான். அவள் அழகு இவனுக்கு காம நோயை உண்டாக்கி மனத்தில் பெரிய வருத்தத்தை உண்டாக்குகிறது. அடனே, இவ்வளோ அழகா ஒரு பெண் கேமசரி என்று அவள் அழகு இவனுக்கு காம நோயை உருவாக்கி மன வருத்தத்தை அளிக்கிறது. அப்போ அவன் சொல்கிறான், மூங்கிலை போன்ற தோள்களை உடைய இந்த கேமசரி தாக்கணங்கோ, இவள் தெய்வ பெண்ணோ. அங்கே அணங்குகொல் திருவள்ளுவர், இங்கே தாக்கணங்கோ அணங்கோ, தெய்வ பெண்ணோ மகளோ, தாக்கணங்கோ மகளோ என தாழ்ந்தான் என ஐயுற்றான். சான்றோர் பெருமக்களை, நான் ஏற்கனவே சொன்னது போன்று பேரறிஞர்களுக்கு சிந்தனை ஒன்றாக இருக்கும். ஆனால் இங்கு பேரறிஞர்கள் பயன்படுத்திய சொற்கள் கூட ஒன்றாக இருக்கின்றன. அவளை பார்த்து அவன் தெய்வ பெண்ணோ மயிலோ மானிட பெண்ணோன்னு சொன்னார் திருவள்ளுவர். இங்கே இவர் மயிலை விட்டுட்டார். தெய்வ பெண்ணோ மானிட மகளோ என்று சீவகன் ஐயுற்றான் திருத்தக்க தேவர். ஆக அறிஞர் பெருமக்கள் சிந்தனை மட்டுமல்ல, அவர்கள் சொற்களை கூட ஒரே சொல்லாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது வியப்பிலும் வியப்பு. அவர் பயன்படுத்திய சொல்லியே இவரும் பயன்படுத்தியிருக்கிறார் பெண்ணின் அழகை பார்த்து. ஆக அதைத்தான் ஆங்கிலத்தில் கூட சொல்லுவாங்க, அறிஞர்கள் ஒன்றாக சிந்திப்பார்கள் என்பதை கிரேட் மென் திங்க் அலைக் என்று சொல்லுவார்கள். ஆக அது இங்கு திருவள்ளுவருக்கும் திருத்தக்க தேவருக்கும் பொருத்தமாக அமைகிறது. சிந்தனை மட்டுமல்ல, சொற்களை கூட திருவள்ளுவர் பயன்படுத்திய சொற்களை திருத்தக்க தேவரும் அதே சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார். இங்கே மாலும்னு ஒரு சொல்லு வருது. அதை நான் ஒரு கல்லூரியில் பேசுகிறப்போ சொன்னேன். அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கனங்குழை மாதர்கொல் மாலும் என் நெஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் போன்ற ஒரு புலவன் உலகத்தில் இல்லை, நான் கல்லூரியில் சொன்னது.
ஏன்னா திருக்குறளில் இல்லாத பொருளே இல்லை அப்படின்னு சொன்னேன். எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால் சொல்லால் பரந்த பாவால் என் பயன் வள்ளுவனார் சுரந்த பா வையத்துணை மதுரை தமிழ்நாகனார் இப்படி சொல்லியிருக்கிறார்ப்பான்னு சொன்னேன். ஒரு பையன் எழுந்து கிண்டலாக கேட்டான், எல்லாம் இருக்குதுன்றீங்களே, இதில் ஹிந்தி இருக்குதான்னு கேட்டான். நான் சொன்னேன், இருக்க மாலும். அது என்னது இது? ஹிந்தி வார்த்தை தான் அது. தமிழில் மாலும்னா எனக்கு மயக்கம் தருகிறதுன்னு பொருள். ஹிந்தியில் மாலும்னா என்ன தெரியும், தும்கோ மாலும் முஜே மாலும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த பையன் சொன்னான், அச்சா அப்படின்னு சொல்லி முடித்தான். நன்றி, வணக்கம்.